நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு நாலு மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த நாலு மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வந்து வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? காலத்தை பொன்னாக நினைக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, காலம் என்னங்க செய்ய போகுது அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்பாங்க. காலத்தையே நம்ம வச்சு செய்யலாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆனா அப்படிப்பட்ட நல்ல மனசுக்கு ஆனா அந்த காலம் நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்குதேன்ற எண்ணமும் உள்ளுக்குள்ள இருக்கும். இதுல என்ன சொல்லுறோம் அப்படின்னா, இந்த நாலு மாத காலம் சனி வக்கர பெயர்ச்சி, இந்த நேரத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு நிறைய வரும். அதாவது சந்தர்ப்பங்கள் நமக்கு கிடைக்கும், வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு வாய்ப்புங்கிறது என்னன்னு ஒருத்தர் கேட்டார். நான் சொன்னேன், படி, படிதான் வாய்ப்பு, ஸ்டெப்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அப்ப படின்னா என்னன்னா, ஸ்டெப்ஸில் ஏறும்போது வலிக்கும், மூட்டு வலிக்கும், காலு ரொம்ப பெயின் ஆகும். இப்போ திரு கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நடப்பாங்க. ஒரு ஏறத்தாழ நடைப்பயணத்துல ஒரு ஆறு மணி நேரம் நடைப்பயணம் நடக்கும். சில பேர் மூணு மணி நேரத்துல போவாங்க, ஆனா ஆறு மணி நேரம் குறைஞ்சது ஆகும். இந்த சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம போகும்போது நம்மளுடைய கால் தடுமாற்றத்துக்கே உண்டாயிடும். ஆனா பெருமாளை பார்க்கும்போது இந்த கால் வலியில எங்க காணுமே, அப்படி ஒரு வலி இருந்ததாவே தெரியாது. இதுதான் அது. ஆனா இருபது ஸ்டெப்பை ஏறிட்டு கால் வலிக்குது அப்படின்னு கீழே இறங்கினவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இதுதான் தனுசு ராசி செய்யக்கூடாது இந்த நேரத்துல. முன் வைத்த காலை பின் வைக்காதே அப்படிங்கிறார். ஏன்னா இந்த சனி பகவான் ஏழரை சனியாக விலகி இருக்கார். நல்லா கவனிக்குங்க. நான் இப்ப என்ன முன்னாடி ஒரு கருத்து சொன்னேன், சனி தன்னோட இயல்பு நிலையை மாறி இருப்பார்னு. இப்ப இந்த ஆள் விலகி போயிட்டார், ஆனா வக்கரமாகிறார். வக்கரமாகிறார்னா சனி நம்ம உடம்புல எந்த இடத்துல இருக்காருன்னா ஹார்ட்ல இருப்பார். இந்த இதய வலி, நெஞ்சு வலி யாரால ஏற்படும்? சனியால தான் வரும். இப்ப ஹார்ட் பெயின் ஏற்படக்கூடிய நேரம். இந்த ஹார்ட் பெயின் ஏற்பட்டா என்ன ஆகும் அப்படின்னா விரக்தி ஏற்படும். விரக்தி ஏற்பட்டதுன்னா என்ன ஆகும்? இந்த உலகமே பிடிக்கல அப்படின்னு சொல்ற மாதிரி வரும். இதெல்லாம் அப்படியே தூக்கி ஓரம் கட்டிடுங்க. ஏன்னா இந்த நேரத்துல நமக்கு பிடிச்ச விஷயத்தை விட இந்த உலகம் திறந்து கிடக்குது அப்படின்னு நீங்க நம்பணும். ஒரே விஷயத்தை நோட் பண்ணி உள்ள போகக்கூடாது. உலகம் திறந்து கிடக்கு. இப்ப சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சென்னையில போய் ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல நின்றுட்டு ரோட்டை பார்க்குறோம் அப்படின்னா என்ன பார்க்கும்? நம்ம பார்வையில் என்னென்ன தெரியுதோ இதெல்லாம் ரசிக்கணும். ஆனா மேல நின்றுகிட்டு இருப்பாங்க, அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு இடத்துல நின்று ஒரு இடத்த ரசிக்கிறோம். இல்லை நம்ம ஊட்டி கொடைக்கானல் போயிருக்கிறோம், ஒரு இடத்த பார்த்து ரசிக்கிறோம்னா அங்க எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கணும். ஒவ்வொன்னையும் அழகையும் நம்ம உள்ள வந்து உள்ள வாங்கணும். அந்த இடத்த அங்க போய் நின்றுகிட்டு அழுகையோட யாரையோ அந்த இடத்துல இல்லாத ஒருத்தவங்களை பத்தி நினைச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. இதுதான் இப்ப தனுசுக்கு நடக்கிற இடம். இந்த பாயிண்ட் புரியுதா? கொடைக்கானல் போயிட்டோம், ஊட்டி போயிட்டோம் சார், அங்க போய் நின்றுட்டு அங்க அழகை ரசிக்காம அந்த ஊர்ல இல்ல, அந்த இடத்துல இல்ல, அவங்க எங்கேயோ இருப்பாங்க. அதுதான் மனசுல இருக்கிறதுன்னு பேரு. இந்த மனசுல இருக்கிறவங்களை நினைச்சிட்டு அங்க அழுவாங்க, என்னத்துக்குப்பா இந்த பெயின்? இப்ப இதுதான் சனி பகவான் என்ன சொல்றாரு, இந்த பெயின் வந்துருச்சுன்னா நமக்கு பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்துமா. அப்ப ஊட்டி கொடைக்கானல் பயணம் வேஸ்டா போயிடுச்சு. பல அடுக்குமாடிக்கு முன்னாடி நின்ன பயணங்கள் அந்த பார்வை வேஸ்டா போயிடுச்சு. ஒரு கேமராமேன் வந்து கேமரா எடுக்கிறார் அப்படின்னா நமக்கு ஒரு ஒளிப்பதிவாளருடைய திறன் அந்த இடத்துல பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தணும், அவருடைய திறன். அப்ப இந்த ஜாதகத்திற்கு இந்த கிரகங்களுக்கு தன்னுடைய செயல்பாடுகளை லாப நோக்கில் கொண்டு போக வேண்டும். அதே மாதிரி தன்னோட கூட இருப்பவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி மற்றவங்களை உற்சாகப்படுத்தி முன்னுக்கு வர வைக்கக்கூடிய காலம். அதுல இவங்க உற்சாகம் அடையக்கூடிய நேரம். அது மட்டும் இல்ல, சில வாய்ப்புகளை தவற விடவும் வாய்ப்பு இருக்கிறதுனால தவற விடாம பார்த்துக்கணும். என்னைக்குமே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிங்க, இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு பொருள் ஆண்டவன் கொடுக்குறான். ஆனா அது எப்ப கொடுப்பான்னு தெரியாது. கொடுக்கும் போது அதை வாங்கிக்கணும். அதனால பெரியவர்கள் ஆசீர்வாதத்தை தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாட்டி நிறைய பெறணும். அப்படி பெற்றால் பண வரவுகள் அதிகரிக்கும், பணம் திருப்தியா வரும். இந்த நாலு மாசத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதுசா பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் ஏற்படும். கண்டிப்பா நீங்க பேங்குக்கு சம்பந்தமான ஒரு ஒரு பிளான் போடுவீங்க. அது மாதிரி பேங்க் லோன் ஏதாவது கேட்டீங்கன்னா அது கிடைக்கும். நீண்ட நாளா பணத்தட்டுப்பாடுகள், பணம் ஒரு இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது கிடைக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா உல்லாச பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். உயர்ந்த மனிதர்கள் சந்திப்புகள் ஏற்படும். கோர்ட்டு கேஸ், அதாவது பாத்தீங்கன்னா வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஆனா அதே நேரத்துல வழக்கறிஞர் என்ன பண்ணுவாருன்னா கோர்ட்ல இதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லுவாரு, அதை மட்டும் தான் பேசணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை அப்படியே நீங்க காப்பி காப்பி பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்களா ஒண்ணு யோசிச்சு பேசிடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க தனுசு ராசிக்காரர்களே, இந்த காலகட்டம் நம்ம வம்பை விலை கொடுத்து வாங்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் வாய்க்கு நல்லா பூட்டு போட்டுறதுதான் நல்லது. ஏன்னா மனசு காயப்பட்டதுன்னா வாயை வச்சு என்ன வேணாலும் செய்ய வைக்கும். அது வந்து நம்ம விலை கொடுத்து வாங்கக்கூடாது. இதை மட்டும் பண்ணுங்க, நல்லது நடக்கும். ஹனுமான் வழிபாடு அவசியம் பண்ணணும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. வெண்ணெய் வாங்கி ஆஞ்சநேயருக்கு சாத்துங்க, ஹனுமானுக்கு சாத்துங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க, அந்த பச்சை கற்பூரம் வாங்கி பெருமாளுக்கு சாத்துங்க.
இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சி உங்கள் உங்களை சங்கடம் இல்லாமல் அழகாக கொண்டு போவார். ஏன்னா ஹார்ட் பெயின், மனசு சங்கடம் வந்ததுன்னா, மன பெயின் வந்ததுன்னா சங்கடம் ஆயிடும். சங்கடம் வந்ததுன்னா செயல்பாடுகள்ல தடை ஏற்படும். தடை ஏற்பட்டதுன்னா விரக்தி ஏற்படும். விரக்தி ஏற்பட்டா வாழ்க்கையில நமக்கு ஏதோ ஒரு காலத்தை அந்த சொல்லுவாங்க நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி இந்த நாலு மாசம் காணாம போன மாதிரி ஆயிடும். நான் என்ன சொல்றேன், இந்த நாலு மாசத்தை செழிப்பா கொண்டு போனா அடுத்து வரக்கூடிய காலம் தனுசுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது. இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையை மாத்துங்க. நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா Spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.